ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ பொதுவாகவே விருச்சக ராசி தைரியத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்னு நினச்சா எந்த ஒரு விஷயத்தையுமே அதிகம் யோசிக்காதீங்க. நீங்கள் யோசிச்சிங்கனாலே வந்து குழப்பம்தான் வரும். யோசனை மிக முக்கியம்தான், ஆனால் அளவு கடந்த யோசனையே ஆபத்து. புரியுதுங்களா? ஏன்னா ஒரு விதத்தில் மனோகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன் உங்கள் வீட்டில் நீச்சமானாதான் நீங்கள் விருச்சக ராசியே. புரியுதுங்களா? அப்போது ஒரு விதத்தில் விருச்சக ராசியில் பிறந்தவங்க அளவு கடந்த யோசனை நிச்சயம் ஆபத்து தான். அது உங்களுடைய தைரியத்தை குறைக்கும். ஒரு விஷயம் உங்ககிட்ட இருக்குன்னு நீங்கள் நினைக்கும் போது உங்களுடைய கான்ஃபிடென்ட் தைரியம் அதிகமாக இருக்கும். அதுவே அந்த விஷயம் இல்லைன்னு தெரிஞ்சதுன்னா உங்களுடைய பலம் என்னவோ அப்படியே தான் இருக்கும். நீங்கள் பலம் சா பலசாலியாக தான் இருப்பீங்க. ஆனால் உங்களுடைய தைரியம் குறையும் போது உங்களுடைய செயலின் வேகமும் குறையும். உதாரணத்துக்கு உங்கள் ராசிநாதன் செவ்வாய் நீச்சமாயிடுறாருன்னு வச்சுங்களேன் கடக ராசியில். அப்போது சந்திரன் தான் அதுக்கு வீடு கொடுத்தவர். அவர் உங்கள் ராசிக்குள்ளே வந்து நீச்சமாகும் போது இங்கே பரிவர்த்தனை அப்படின்ற ஒரு செயல் இருக்கும். ஏன்னா விருச்சக ராசியில் செவ்வாய் வருவார். சேம் டைம் செவ்வாய் வீட்டில், அதாவது விருச்சகத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் கடகத்துக்கு போவார். ஆனால் இங்கே கடக ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரமானார்னா அவர் விருச்சகத்தில் வந்து ஆட்சி பெற்று வக்ரம் பெறும்போது வலு இழந்த நிலை தான். அப்புறம் அவர் வலு கிடையாது. ஏன்னா ஒரு ஆட்சி பெற்ற கிரகம் வக்ரமாகும்போது ஆப்போசிட் பலன், அவர் வலு இழந்துருவார். அங்கே பரிவர்த்தனை சந்திரன் வேணால் வலு பெறுவார். கடகத்தில் போயிட்டு அவருடைய சொந்த வீடு இல்லைங்களா, அவர் நீச்சம் பெற்றிருந்தாலும் அங்கே ஆட்சி பெறும்போது ஆட்டோமேட்டிக்காக வலு பெறுவார். ஆனால் இங்கே செவ்வாய் வக்கரமாயிட்டு வந்து ஆட்சி பெறும்போது அது ஆப்போசிட் ரியாக்ஷன். தைரியமான ஒரு தோற்றம் இருக்கும், உருவ தோற்றம் கம்பீரமாக இருக்கும், முகம் பார்க்கறதுக்கு ஒரு ஆக்ரோஷமாக இருக்கும், ஒரு தைரியமான நபர் மாதிரி தோற்றம் இருந்தாலுமே அவருடைய செயல்பாட்டில் அந்த தைரியம் முழுமையாக வெளிப்படாது. அதாவது தூரத்து தண்ணி தாகத்துக்கு உதவாதுன்ற மாதிரி அது போல் சில விஷயங்கள் ஆப்போசிட்டாக நடக்கும். ஆனால் அதனுடைய ஃபிஃப்டி பர்சன்ட் பார்வைக்கு நல்ல ஒரு அமைப்பு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். பட் அது செயல்படும் போது அதில் முழு பலனாக அவங்க எதிர்பார்க்க முடியாது. அதுவும் ஒரு விதத்தில் உண்மை தான். அப்போ இந்த இடத்துல இப்படி இருந்தாலும் தைரியம் எப்படி அதிகப்படுத்துறதுன்னா அதிகம் யோசிக்கிறத குறைச்சிக்கிறது நல்லது. ஒரு வேலையை நீங்கள் செய்ய போகிறீங்கன்னா ஒரு முறைக்கு இரு முறை யோசிங்க, தப்பு இல்லை. அதை பற்றி யோசிக்கிறதையே முழு நேர வேலையாக வச்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த நேரத்தையும் உங்களால் சரி பண்ண முடியாது, அந்த வேலையையும் உங்களால் சரியாக செய்ய முடியாது. அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் எந்த ஒரு விஷயத்துலையுமே கூட தைரியமாக இருக்கணும்னா அதிகமாக யோசித்து மனசை குழப்பாதீங்க. குழப்பம் வந்தாலே தானாக பயம் வந்துடும், என்ன செய்ய போகிறோமோன்ற ஒரு பதட்டம் வந்துடும். புரியுதுங்களா? அதனால் ஒரு வேலையை செய்ய போகிறீங்கன்னா ஒரு முறைக்கு ஒரு முறை யோசிங்க.
அந்த சூழ்நிலையை யோசிங்க. இந்த சூழ்நிலையில் நம்ம எடுக்கிற முடிவு கரெக்டாக? ஏன்னா இந்த சூழ்நிலையில் என்னால் மாற்றி வேறு வேலை செய்ய முடியாது, அப்போ இதை தான் நான் செய்யணும், அப்போ இது கரெக்டான ஒரு நிலை. அது தப்பானாலும் அப்போது நம்ம வந்து அந்த சூழ்நிலைக்கு வேறு முடிவு எடுக்க முடியலன்றதை மனசை ஏற்றுக்க வச்சிட்டிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் தைரியம் படிப்படியாக உயரும். புரியுதுங்களா? ஏன்னா மனசை நீங்கள் எந்த அளவுக்கு தெளிவாக வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய தைரியம் தெளிவாக இருக்கும். அதனால் விருச்சக ராசி அதிகப்படியாக யோசிக்கிறத குறைச்சிக்கிட்டு சில விஷயங்களை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக யோசிக்கிறத குறைவான நேரத்தில் ஒரு முடிவு எடுக்கிற அளவுக்கு உங்கள் மனசை நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தைரியம் தானாக வந்துடும். நீங்கள் யாரையும் பார்த்து கற்றுக்க வேண்டியதே கிடையாது. புரியுதுங்களா? இப்போது ஒருத்தர் வேலை செய்கிறாரு, முழு முழுக்க ஜெயிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஒரு ஆக்ரோஷம், ஒரு பலம் வந்துடும். ஆனால் தோல்வி அடையிறவங்களுக்கு அந்த பலம் குறையும். அது மாதிரி உங்களுடைய பலம் அதிகப்படுத்தணும்னா நீங்கள் அதிக நேரம் யோசிக்கிறதுக்கு நேரத்தை ஒதுக்காதீங்க, செய்யுங்க. செயலில் தப்பு நடக்கும்போது அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப அதை சரி செய்கிறது தான் புத்திசாலித்தனம். நீ இன்னைக்கு இருந்துட்டு ஒரு பத்து வருஷத்துக்கு அந்தாண்ட நடக்க வேண்டியதை திட்டமிடுவது மிக புத்திசாலித்தனம் தான். ஆனால் அந்த பத்து வருஷத்துக்கு அந்தாண்ட நடக்கிறத மட்டுமே யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா நிகழ்காலத்தில் எதையுமே உங்களால் செய்ய முடியாது. அது யோசித்து அதுக்கான செயலை உடனடியாக செய்ய ஆரம்பிச்சிடணும். நான் இப்போ படித்தா தான் நல்ல ஒரு வேலைக்கு போக முடியும்னு ஒரு மாணவன் நினச்சானா அது சரியான விஷயம். ஆனால் நான் இப்போ படித்தா தான் நல்ல வேலைக்கு போக முடியும், நல்ல வேலைக்கு போக முடியும், இதை மட்டுமே நினச்சானா அவன் படிக்காமல் அங்கே எதுவும் நடக்காது. அதனால் ஒரு ஒரு திட்டமிடுதல், அதை செயல்படுத்துறதுல மிக முக்கியமாக கவனம் தேவை. அது விருச்சக ராசிக்கு அவசியம் தேவை. இதை சரி பண்ணும்போது தைரியம் தானாக வந்துடும். நீங்கள் யாருக்கிட்டையும் கேட்க தேவையில்லை, எந்த விஷயத்தையும் பெருசாக எதிர்பார்க்க தேவையில்லை. யோசனையை குறைச்சி செயலில் கவனம் செலுத்துங்க, தைரியம் தானாக வரும். விருச்சக ராசி எதுக்கும் பயம் இல்லாமல் இருக்கலாம். பார்க்குற தோற்றம் மட்டுமே கம்பீரமாக இருந்து என்ன பண்ணுறது? செயலில் தைரியம் இல்லாமல் இருந்தீங்கன்னா எவ்வளோ விஷயங்களில் ஒதுங்கி தான் வாழ்ந்தாகணும், வேறு வழி கிடையாது. நினைவில் கொள்ளுங்கள். மற்றபடி கோவப்படுறது வேஸ்ட். விருச்சக ராசி கோவப்படுறதுனால என்றைக்குமே அது வந்து பெரிய பயன் கொடுக்காது, அது வந்து பாதகமாக தான் முடியும். இதுவும் நினைவில் வச்சுக்கிறது நல்லது. ஜஸ்ட் இது வந்து ஒரு ஒரு சிலர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு கிளாரிட்டி இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதை நம்ம வந்து ஒரு பதிவு மாதிரி சொல்லியிருக்கோம். மற்றபடி வந்து இது ஒரு பொது பொது கருத்து மாதிரி தான். புரியுதுங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.